வணக்கம் நண்பர்களே. யானை ஒரு ஜென்டில் ஜெயிண்ட். அவங்க உடலோட வெப்பத்தை குறைக்க ஒரு யூனிக்கான சீக்ரெட் வச்சுருக்காங்க. அதுதான் உங்க பெரிய காது. ஒரு யானையோட எடை மூவாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கிலோ வரைக்கும் இருக்கும். அவ்வளோ பெரிய உடல் சூடாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி வேணும்ல, அதுதான் காதுகளை அசைச்சு இயற்கையாக குளிர்ச்சி அடையுது. யானையின் காதுக்குள்ள ஆயிரக்கணக்கான இரத்த நாளங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். காதுகளை அசைக்கும் போது காற்று அந்த இரத்த நாளங்களை தொடும். அப்போ சூடான இரத்தம் குளிர்ந்து அந்த குளிர்ந்த ரத்தம் உடல் முழுக்க சுற்றும். இதுதான் ஏர் கண்டிஷனர் மாதிரி இயற்கையாக வேலை செய்யுது. யானை தண்ணீர் கிடைக்கும் போது தன் காதுகளின் மேலே தண்ணீர் தெளிக்கும். அதற்கு பிறகுதான் அவங்க காதுகளை அசைக்கிறாங்க. இந்த தண்ணீர் சேர்ந்து தான் அதிக குளிர்ச்சி தரும். இதுதான் டெசர்ட் போன்ற சூடான இடங்கள்ல யானை உயிர் வாழ உதவுது. ஆப்பிரிக்கா யானைகள் இந்திய யானைகளை விட பெரிய காதுகளை வச்சிருக்காங்க. ஏன்னா ஆப்பிரிக்கா மிகவும் வெப்பமான கண்டம். அங்க பெரிய காதுகள் யானைக்கு அதிகமாக குளிர்ச்சி தர உதவுது. ஆனா இந்திய யானைகள் காட்டுக்குள்ள வாழ்றதுனால சற்று சிறிய காதுகள் தான் இருக்குது. ஒரு யானையின் காதுகள் வெப்பத்தை குறைக்க மட்டும் இல்லாம அவங்க பாடி லாங்குவேஜ்க்கும் முக்கியம். அவங்க கோபத்துல இருக்கும்போது காதுகளை விரிச்சு அசைக்கும். அதே சமயம் அமைதியா இருக்கும்போது மெதுவா அசைக்கும். யானை தன் காதுகளை கொண்டு இப்படி குளிர்ச்சி அடைகிறது ஒரு அற்புதமான இயற்கை ரகசியம்தான். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Natura Vibes Tamil, இயற்கை பக்கம் தமிழில்.